ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில். நைட்டெல்லாம் நம்ம ஊரில் மழையா, அதனால் வாசல்லாம் வந்து ஈரமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் சாணி வந்து லைட்டாக தெளிச்சு விட்டேன். அப்படி எதுவுமே வதி வதியாக தான் ஒட்டுச்சு. அப்படியே கோலத்தை போட்டு விட்டு என் பிள்ளைங்கள்லாம் எழுந்திரிச்ச உடனே கேட்குற முதல் வார்த்தை அம்மா பால் அப்படின்னு தான் கேட்பாங்க. அதனால வந்து நான் எழுந்திரிச்ச உடனே பாலை வந்து சிம்மில் போட்டு விட்டுட்டு தான் அடுத்த வேலையே வந்து பார்ப்பேன். கரெக்டாக அவங்களும் எழுந்திரிச்சிட்டாங்க. அப்படியே வந்து ஆற்றி கொடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து ரொம்ப சிம்பிள் தான். தயிர் சாதம், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி போடலான் இருந்தேன். ஆனால் கார்ன் மாவு இல்லை அப்படிங்கிறதுனால அது வந்து அது ஒரு சேஃபில் வந்துருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. ஆற்றி வைப்பாக்கும் அப்படியே சாப்பாடு வந்து எடுத்து வச்சுட்டு, ஆனால் அவங்க வந்து சாப்பிட்டுட்டே போயிட்டாங்க. அப்படியே வந்து மானம் வந்து இன்றைக்கி மழை வர்ற மாதிரியே தான் கிளைமேட் இருந்துச்சா, கத்திரி வத்தல் வந்து காய வச்சது வந்து லைட்டாக வந்து காயாமல் மாதிரி இருந்து பதம் ஏறி போயிடுச்சு. அதையும் வந்து வெயிலில் வச்சோம் அப்படின்னா நல்லா காஞ்சு போயிடும். மாவத்தல் அப்புறம் எலுமிச்சை வத்தல்லாம் வந்து இன்னும் சரியானபடி காயலை. அதனால் வந்து மேலே பிளேட்டில் எடுத்து வச்சிருவோம். மழை வந்து அப்போ தான் ஈஸியாக இருக்கும் எடுத்து வைக்கணும்னு எடுத்து வச்சுட்டேன். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.